நல்ல காரியங்களை நாமாகத்தான் தேடி செய்ய வேண்டுமே தவிர எந்த ஒரு நல்ல காரியமும் உன்னை தானாக தேடி வருவது கிடையாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலர வேண்டும் என்பதற்காக உனக்கான ஒரு இனிப்பான செய்தியோடு உன் அப்பன் கந்தன் திருச்செந்தூரிலிருந்து உன்னை காண வந்திருக்கின்றேன். இந்த கந்தனின் முகத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை உன் வாழ்க்கையாக மாற்றிவிட இப்பொழுது நான் உன் முன்னால் நிற்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன விஷயங்களை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு எப்பொழுதும் போல மனமகிழ்ச்சியோடு என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருந்திட இந்த கந்தனின் அருளை இன்றே நீ பெற்றுக்கொள். அப்பன் திருச்செந்தூரிலிருந்து உன்னை தேடி வருகிறேன் என்றால் ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? சாதாரணமாகவெல்லாம் எதுவும் இங்கு உன்னை வந்து சேரவில்லை. சாதாரணமாகவெல்லாம் யாரும் இங்கே உன்னை தேடி வரவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை எத்தனையோ கட்டங்களை உன்னை தாண்ட வைத்து விட்டது. எத்தனையோ இன்னல்களில் இந்த கந்தன் உன்னை காப்பாற்றி இருக்கிறேன். உன்னுடைய சிக்கல்களை எல்லாம் இந்த சிவமுருகன் என்றோ தீர்த்து வைத்திருக்கின்றேன். இன்னமும் உன் வாழ்க்கையில் வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை காப்பாற்ற நான் வரத்தான் செய்கிறேன். எந்த நேரத்திலுமே எதற்காகவும் என் பிள்ளை வருத்தப்பட்டு நிற்காதே. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளிலும் இருந்தும் இந்த கந்தன் உன்னை காப்பாற்றுவான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற உன் அப்பன் உன்னை எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் தவிக்க விட மாட்டேன். இந்த நேரம் இந்த பிரச்சனைகள் உனக்கு வேண்டுமானால் பெரிதாக தோன்றலாம். ஆனால் எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாற்றி இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த எத்தனையோ சோதனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து மேலும் எத்தனையோ பிரச்சனைகளை உனக்கு வரவிடாமல் தடுத்து நிறுத்தி இருக்கிறேன் உன் அப்பன். இனிமேலும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை எந்த பிரச்சனைகளும் வந்து தொடாதபடிக்கு உன் அப்பன் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து கொடுக்க போகின்றேன். என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படக்கூடாது.
எல்லா விடியலையும் வாழ்க்கையில் தனக்கானதாக எண்ணி நல்லபடியாக தொடங்க வேண்டும். வாழ்க்கையில் எங்கிருந்து யாரால் எப்படி ஆபத்து வரும் என்பதனையெல்லாம் நம்மால் எளிதாக கணிக்க முடியாது. ஆனால் என்ன நடந்தாலும் சரி, நம்மை காப்பாற்ற முடியும், அந்த திறமை தனக்குள் இருக்கிறது என்பதனை மட்டும் நீ நம்பிவிட்டால் போதும். அது ஒன்றே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை வெளிக்கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கின்றதல்லவா? எந்த நிலையிலாவது உனக்கு நீ கேட்டதையெல்லாம் கொடுத்து விட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நானும் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னோடு இருந்து உன்னுடைய வெற்றியை உனக்கு கொடுத்து எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு இருந்திட நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன்னுடைய கைகளில் ஒப்படைத்திட பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி முயற்சி செய்ய வேண்டிய காரணம் என்ன? என் குழந்தை, அவ்வப்பொழுது உன்னுடைய மனநிலையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் தான் அதற்கு காரணம். சட்டென்று வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் நடக்கக்கூடாது என்று என் பிள்ளை உன்னை சுற்றி இருப்பவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகின்றார்கள். இவர்களினுடைய எண்ணங்களை மெய்யாக்கும்படி நீயும் எல்லா விஷயங்களிலும் சந்தேகம் கொள்கின்றாய். நடக்குமா நடக்காதா என்று உனக்குள் தோன்றுகின்ற எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல விஷயங்களை உனக்கு கிடைக்க விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது. எப்பொழுது என்ன நடக்குமோ என்ற உனக்குள் இருக்கின்ற அந்த கவலையினால் பல நல்ல விஷயங்களும் உனக்கு கிடைக்காமல் போய்விட்டது என்பதுதான் உண்மை. இனிமேலும் தாமதிக்க கூடாது. உனக்கான மகிழ்ச்சி வெகு தொலைவில் இல்லை. உன் அப்பன் எனக்கு தெரியுமல்லவா உன் சந்தோஷம் எந்த இடத்தில் இருக்கிறது, அது எவ்வளவு தூரம் இன்னமும் செல்ல வேண்டி இருக்கிறது என்று. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்ற எல்லா விஷயங்களையும் உன்னுடையதாக்கி கொடுக்க உன் அப்பன் உன் முன்னால் வருகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எத்தனையோ மாற்றங்களையும் எத்தனையோ திருப்பங்களையும் எத்தனையோ கஷ்டங்களையும் கொடுத்திட்ட இந்த வாழ்க்கை இனிமேல் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உனக்கு ஒரு சேர கொடுக்கப் போகிறது என்றால் அதை வேண்டாம் என்று சொல்லிவிட முடியுமா? வேண்டாம் என்றுதான் விட்டுவிட முடியுமா?
இந்த கந்தன் முன்னின்று உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் உன்னுடைய வாழ்க்கை அடங்கி இருக்கின்றதல்லவா? நான் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையின் மாற்றங்களை ஒற்றை நொடியில் உன் கைகளில் சரியாக கொடுத்து விட முடியும். எல்லாமும் உனக்கு பல அனுபவங்களை தர காத்து கொண்டிருக்கின்றது. எல்லா விஷயங்களுமே உனக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் தாண்டி நீ எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு நல்லபடியாக வாழ பழகு. இது நாள் வரையிலுமே யாரும் இல்லை என்று புலம்பினாய். கந்தன் இருக்கிறாரா இல்லையா என்று யோசித்தாய். ஆனால் அப்பன் நான் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதனை இத்தனை தெள்ளத் தெளிவாக உனக்கு உணர்த்திய பிறகும் இனி ஒரு பொழுதும் இந்த கந்தன் இருக்கிறாரா இல்லையா என்ற சந்தேகம் உனக்குள் வரக்கூடாது. நினைத்து விட்டால் மாற்றங்கள் ஆயிரம் வரும். அந்த மாற்றங்களை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய திறமை உனக்குள் இருந்துவிட்டால் எல்லா கஷ்டங்களையும் கடந்து உன்னுடைய மகிழ்ச்சி, உனக்கான மகிழ்ச்சியானது உன்னை நல்ல நிலைக்கு வாழ வைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது யார் உன்னிடத்தில் வந்து என்ன சொன்னாலும் என் பிள்ளை அதில் உன்னுடைய தெளிவான சிந்தனைகளினால் சரியான முடிவுகளை நீ எடுக்க வேண்டும். சட்டென்று எந்த இடத்திலும் என் குழந்தை தோய்ந்து போய்விடக்கூடாது. சட்டென்று எந்த இடத்திலும் நீ உன்னுடைய பலகீனத்தை வெளிப்படுத்திவிடக்கூடாது. இவ்வளவுதான் இந்த கந்தன் உனக்கு சொல்கின்ற வார்த்தைகள். எந்த நேரத்திலும் என்ன நடந்து விட்டாலும் அதிலிருந்து நீ எப்பொழுதும் உன்னுடைய வெற்றியை மட்டும் தெளிவாக உறுதி செய்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது உனக்கு நினைவில் இருக்கிறது என்றால் எந்த செயலை செய்யும் பொழுதும் என் குழந்தை நீ நல்ல மனநிலையோடு செய்து கொண்டே இரு. வாழ்க்கையில் உன்னை விட்டு ஒரு உறவு பிரிந்து சென்று விட்டது என்பதற்காக ஒரு பொழுதும் வருத்தப்படாதே. உன்னோடு வாழ்வதற்கோ அல்லது உன்னுடைய அன்பு கிடைப்பதற்கோ அவர்களுக்கு தான் கொடுத்து வைக்கவில்லை என்று சொல்லி என் பிள்ளை நீ நல்லபடியாக விட்டு ஒதுங்கி நடந்து கொண்டே இரு. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனையும் வருவது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கைக்குத்தான் என்பதனையும் நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். உன்னை வேண்டும் என்றே சோதனைக்கு ஆளாக்க நினைக்கின்றவர்கள் இனி இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ துன்பத்தை அனுபவித்து நிச்சயமாக கண்ணீர் விட வேண்டும் என்று நினைத்தவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் ஏற்கனவே பொய்யாகி கொண்டுதான் இருக்கின்றது.
இனிமேலும் இதையெல்லாம் பொய்யாக்கி உன் வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி இந்த கந்தனின் கரம் பற்றி முன்னேறி வந்து கொண்டே இரு. கந்தன் எந்த இடத்திலும் உன்னை விட்டுவிட மாட்டேன். அப்பன் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பதற்கெல்லாம் காரணம் சரியான பாடத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். சரியான பாடத்தை இந்த வாழ்க்கையில் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். இனியாவது உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு வெற்றியையும் என்னவென்று நான் உறுதி செய்து தருகின்றேன். உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற புன்னகை அப்படியே இருக்கட்டும். இந்த புன்னகையோடு நீ ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்ளும் பொழுது வாழ்க்கை அவ்வளவு எளிதில் உனக்கு தோல்வியை கொடுத்து விடாது. உனக்கு ஒன்றை கொடுப்பதற்கு முன்பாக உன்னுடைய கடின முயற்சி, உன்னுடைய விடாமுயற்சி நிச்சயமாக அவர்களிடத்தில் பல கேள்விகளை கேட்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா விஷயங்களுக்கும் சரியான நேரம் வரும்பொழுது தன் வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்ட விஷயங்களும் நடக்கும். அப்படித்தான் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்க இந்த கந்தன் உன்னோடு இருக்கிறேன் என்பது மட்டும் மறக்கக்கூடாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.